கர்நாடக மாநிலத்தில் கோழியொன்று ஊர் மக்களை ஆச்சரியப்பட வைத்துள்ளது. கர்நாடக மாநிலம் நல்லூர் என்ற கிராமத்தில் நூர் என்பவருடைய வீட்டில் வளர்க்கப்பட்ட கோழி நீல நிறத்தில் முட்டையிட்டு அதிசயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு அந்த கிராம மக்கள் சையத் நூரின் வீடுகளுக்கு படையெடுத்து அந்த முட்டையினை பார்ப்பதுடன் அதனை தமது செல்போனிலும் படம் எடுத்துச் செல்கின்றனர். வாருங்கள், இது தொடர்பாக விரிவாக பார்க்க. கர்நாடக மாநிலம் தவணகேரே மாவட்டம் சென்னகிரி தாலுகா நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சையத் நூர். இவரது வீட்டில் வளர்த்த ஒரு நாட்டுக்கோழி ஒன்று நீல நிறத்தில் முட்டை போட்டுள்ளது. இதனை அந்த ஊர் மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். வீட்டில் கோழிகள் வளர்த்து வரும் சையத் நூரிடம் பத்து நாட்டுக்கோழிகள் உள்ளன. அதன் முட்டைகளை அவர் விற்பனை செய்கிறார். இந்நிலையில் முட்டைகளை எடுக்க கோழிகள் கூட்டுகளுக்கு சென்றபோது நாட்டுக்கோழிகளில் ஒன்று வெள்ளை நிறத்துக்கு பதிலாக நீல நிறத்தில் முட்டையிட்டுள்ளது. இதை பார்த்து அவர் உடனடியாக கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அவர்களும் விரைந்து வந்து நீல நிற முட்டையை பார்த்து ஆச்சரியமடைந்ததோடு முட்டை நீல நிறத்தில் இருப்பதற்கு என்ன காரணம் என்றும் ஆய்வுக்கு அனுப்பியுள்ளனர். குறித்த முட்டை மேற்புற ஓடு மட்டுமே நீல நிறத்தில் உள்ளதாகவும் உட்புறத்தில் வழக்கமான நிறத்தில் உள்ளது என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையே நீல நிற முட்டையை சிலர் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட நிலையில் அது வைரலாகியுள்ளது.